ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீது நின்று நிலவட்டுமா என்ற பிரார்த்தனையோடு நான் உங்கள் சமூக நலன் அதிரை அப்துல் ஜப்பார் துலுக்கரனை. அதிரை நிழலுக்காக நம்ம எங்கே நிற்கிறோன்னு சொன்னோமாக்கோ ஆறுமுக கெட்டங்கி தெருவில் நிற்கிறோம். இருபத்தி நாலாவது வார்டுக்கு உட்பட்ட பகுதி. இந்த பகுதியில் சாலை வசதி, அடிப்படை தேவைகளான சாலை வசதி முற்றிலும் இல்லை. அதே போல் மின் விளக்குகள் சரியாக எரியவில்லை என்ற குற்றச்சாட்டு சொல்கிறாங்க. வாங்க நேரடியாக கேட்போம். ஆ சொல்லுங்கம்மா, உங்களோட கோரிக்கை என்ன? எத்தனை வருஷமாக இங்கே குடியிருக்கிறீங்க?
ஏழு வருஷமா இங்கே குடியிருக்கிறோம்.
ஏழு வருஷமாம்மா?
ஏழு வருஷமா, அந்த வருஷத்தோட சேர்த்து ஏழு வருஷமா இருக்கோம்.
சரி
ஒரு லைட்டு பல்போட இன்ன வரையும் போடலை.
சரி சரி சரி
நான் கம்ப்ளைண்ட் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கேன்.
சரி.
இன்ன வரைக்கும் ஒரு காணு கட்டி விட மாட்டேங்கிறாங்க, ஒரு குப்பை எடுக்க வர மாட்டேங்கிறாங்க.
ஓ
வரி மட்டும் கரெக்டாக கேட்டு வந்துடுறாங்க, வரி மட்டும் கட்டுறோம்.
சரி.
இது வரைக்கும் ஒரு கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட எதுவுமே இதுக்குள்ள வர்றது கிடையாது.
ஆ உங்களுக்கு இப்போ என்ன அடிப்படை தேவை வசதி, என்ன தேவை?
அடிப்படை தேவைன்னாக்கு வ- வயசானவோ பச்சை பிள்ளை குழந்தையெல்லாம் இருக்கு.
ஆ
இந்த பாதையை சரி பண்ணி கொடுக்கலாம், ஒரு காணு போட்டு கட்டி கொடுக்கலாம் சின்னதா, இல்லையா பல்பு போடலாம்.
சரி. ம் ஆ ஆ அங்கே இப்போ இங்கே பாருங்கள், நம்ம சொன்னது போல் இந்த சகோதரிகள் ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க.
பல்பை சொல்லுங்க, ஒரு லைட்டை சொல்லுங்க.
முக்கியமாக வந்து அடிப்படை தேவையான சாலை மற்றும் மின் விளக்குகளை சரி பண்ணி கேட்டு சொல்கிறாங்க. இந்த சகோதரிகளுடைய கோரிக்கையை பலமுறை நம்ம மாலிக் அவர்களிடம் நம்ம சொல்லியிருக்கிறோம். இவங்களும் சொல்லியிருக்கிறதாக சொல்கிறாங்க. இப்போ நம்ம சகோதரர் மாலிக் இருபத்தி நாலு வார்டு நகர்மன்ற உறுப்பினர் மாலிக் அவர்கிட்ட நம்ம நேரடியாக ஒரு கேள்வி எழுப்ப வைக்கிறோம். அவ்வளோதானம்மா?
போட்டு நாங்களே அந்த பாதையை சரி செஞ்சுக்கிறோம். கல் நாலாயிரம் ரூபா நாலாயிரம் ரூபா போட்டு நாங்கள் நாலு வீடு நாலு வீடு அஞ்சு வீடு போட்டிருக்கோம்.
ஆ ஆ சரி.
போட்டு இது வரைக்கும் தண்ணி மழை வந்தால் இது வரைக்கும் நிற்கும்.
ஆ
இதுக்குள்ளே தான் அந்த குழந்தைய முதற்கொண்டு பள்ளிக்கு, ஒரு ஓதுதலைக்கு, ஒரு ஸ்கூலுக்கு இதெல்லாம் போக ரொம்ப சிரமமாக இருக்குது.
சரிம்மா.
மெயினாக நைட் நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பல்பு ஏமாத்துற மாதிரி அது முதற்கொண்டு போட மாட்டேங்கிறாங்க.
சரி.
பாம்பு நைட்டு சமயமாச்சா மழை டயத்தில் நிறைய பாம்பு குட்டியாக இலையும்.
ஆறுமுக கிட்டங்கி தெரு, அதாவது இருபத்தி நாலாம் வார்டுக்கு உட்பட்ட பகுதியில் இந்த ரயில்வே கே இது தண்டவாளத்தை தாண்டி இந்த மீன் பிடிக்க செல்லக்கூடிய மீனவர்களுக்கு ஒரு சாலை அமைத்து கேட்டிருக்காங்க. அது அண்ணன்ட்ட நேரடியாக கேட்போம். அண்ணன் நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கேன். நான் வந்து ஆறுமுகத்தருங்க துணைத் தலைவராக இருக்கேன்.
ஓ
இப்போ ஆறுமுகத்தில் தொழில் பண்ணுறவங்கெல்லாம் இப்போ கடல் தொழில் தான் பண்ணிகிட்ருக்காங்க.
சரி.
வேறு தொழிலுக்கு ஒன்றும் வாய்ப்பு இல்லை.
ஆ
ஆனால் அந்த ரோடு அமைப்பு வந்து எங்களுக்கு ரொம்ப சீர்கெட்டு கிடக்குது.
ஓ
அதை வந்து அமைச்சு தர்றதுக்காக நாங்கள் பல அப்ளிகேஷன் கொடுத்தோம், பல நோட்டீஸ் கொடுத்தோம், கலெக்டர் வரைக்கும் போனோம். எங்களுக்கு வந்து இது வரைக்கும் எந்த பதிலும் வரல.
நகர்மன்ற உறுப்பினர்கிட்ட கோரிக்கை வச்சு நகர்மன்ற உறுப்பினர் செயல்பாடு எப்படி இருக்குது?
நகர்மன்ற உறுப்பினர் வந்து மாலிக்களோட செயல்பாட்டை நான் குறை சொல்ல முடியாது.
சரி.
அவர் நல்லா, அவருக்கு எந்த அளவுக்கு மனப்பக்குவம் உள்ள அளவுக்கு அங்கே போர்டில் வந்து உள்ள அவங்களுக்கு மனப்பக்குவம் கிடையாது.
இது எத்தனை மீட்டர்ண்ணா இந்த இது இந்த நீளம்?
எது அது அறநூற்றி ஐம்பது மீட்ரு.
அறுநூற்றி ஐம்பது மீட்ரு.
ஆமாம்,
ஓ, நீங்கள் வந்து ஏற்கனவே எப்படி நீங்கள் கடந்து போனீங்க இந்த சாலையை?
இதுக்கு முன்னாடி கடந்து போனது வந்து இது மேலே ஏறி தான் வந்துக்கிட்டு இருந்தோம்.
சரி.
அதுக்கு பிற்பாடு கீழே பாலம் போட்டாப்புல, பாலம் போட்ட பிற்பாடு அதுக்குள்ளே தண்ணி வந்துடுது, உள்ளே போக முடியலை.
ஓ சரி. ஆ
இப்போவும் இதில் மேலே ஏறிக்கிட்டு தான் இருக்கோம்.
சரி.
அந்த பாலத்துக்கு வந்து அது வரைக்கும் எங்களுக்கு ஸ்டேஜ் பண்ணி கொடுங்க, அது வரைக்கும் ரோடு போட்டு கொடுங்க, தண்ணி வராத அளவுக்கு கூட கேட்டோம்.
ஆ ஆ சரி.
அது யாருமே வந்து முன்னுக்கு நின்று செய்கிற மாதிரி தெரியலை நகராட்சியில்.
தெரியலை. ஆ ஆ சரி. உங்களுக்கு அறுநூற்றி ஐம்பது மீட்டரில் இது சாலை வசதி அமைத்து கொடுத்தா நீங்கள் வந்து கடலுக்கு எளிதாக சென்று வரக்கூடிய வாய்ப்பு ஏற்படும்.
ஆமாம், வாய்ப்பு ஏற்படும். அதே மாதிரி அங்கே லைட்டும் ரெடி பண்ணி கொடுக்கணும்.
ரை ரைட்டு உங்கள் கோரிக்கை வைக்கிறீங்க.
ஆ ஆமாம்.
கண்டிப்பாக நம்ம அதிர நிலையில் நம்ம வந்து கண்டிப்பாக இதை பதிவிடுவோம்.
ஆ
சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள் கண்டிப்பாக கவனிப்பாங்க, பரிசீலனைக்கு எடுத்துக்கொள்வாங்க நம்பிக்கையில் நம்ம பதிவிடுவோம்.
சரி, ஓகே பாய்.
எல்லா புகழும் இறைவனுக்கு. இவங்களெல்லாம் வந்து ஆறுமுக கிட்டங்கி தெருவில் வசிக்கக்கூடியவங்க, இருபத்தி நாலாவது வார்டுக்கு உட்பட்ட சகோதரர்கள். இவங்க வந்து மீனவர்களாக பல்லாண்டு காலமாக அந்த தொழில் செய்கிறாங்க. இவங்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை அந்த அறுநூற்றி ஐம்பது மீட்ரு சாலை அமைத்து தர கோரிக்கை.
ஆ ஆ.
இதை கண்டிப்பாக அதிகாரிகளை வந்து நேரில் ஆய்வு செய்து அவங்களுக்கு அந்த ஒரு கோரிக்கை நிறைவேற்றி தருவாங்கன்ற நம்பிக்கையில் நம்ம அதிர நிலையில் பதிவிடுறோம். இருபத்தி நாலாவது வார்டுக்கு உட்பட்ட ஆறுமுக கிட்டங்கி தெருவு தாங்க இன்றைக்கி ஒரு கள ஆய்வில் நம்ம நிற்கிறோங்க.